இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா ஒரு பேசிவ் இன்கம் அதாவது பேசிவ் இன்கம் நம்மளை ஆக்டிவ் இன்கம் கேள்விப்பட்டிருக்கோம் ஆக்டிவ் இன்கம்ன்றது நம்ம பை சேல்ரி இல்லை நம்ம பண்ணுற வியாபாரம் வழியாக நம்ம கிடைக்கிற அந்த பணத்தை என்ன சொல்லுவோம் ஆக்டிவ் இன்கம் நம்ம ஒரு வேலையை செய்கிறோம் அதாவது ஒரு பணம் கிடைக்கிது அப்போ இந்த பேசிவ் இன்கம்ன்றது நம்ம அந்த வேலையை ஆக்டிவாக செய்யாமல் ஒரு ரெகுலராக ஒரு வருமானத்துக்கான ஏற்பாடு பண்ணுறது தான் இந்த பேசிவ் இன்கம் அப்படி நம்ம சொல்லுவோம் ஸோ அந்த இந்த பேசிவ் இன்கம்க்கு நம்ம எப்படி ரெடி பண்ண முடியும் எப்படி நம்ம அதை பிளான் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச பணம் இல்லை உங்களுடைய எஃபோர்ட் உங்கள் நேரம் ஏதாவது ஒரு வழியாக இந்த பேசிவ் இன்கம்மை நீங்கள் உங்களுக்கானதாக உருவாக்கிக்க முடியும் ஸோ இது ஒன்றும் இல்லை இந்த மல்டிபல் சோர்ஸ் ஆஃப் இன்கம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா எப்போவுமே ஒரே ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் மட்டும் நீங்கள் பிளான் பண்ணியிருக்காதிங்க மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம்ன்றது எல்லா வகையிலுமே எல்லா லெவல்லையுமே தேவைப்பட வேண்டிய ஒரு விஷயம் அப்போ இந்த மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம்க்கு என்ன மாதிரி வழிகள் இருக்கு எப்படி தான் அதை பிளான் பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளா பார்த்தீங்கன்னா ஒரு டிவென்ட் ஸ்டாக்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணலாம் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றீங்க உங்களுக்கு அதை பத்தியான விவரங்கள் இருக்கு மார்க்கெட் பற்றி எனக்கு தெரியும் அப்படின்ற பட்சத்தில் ஒரு நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்க கம்பெனிஸ் நல்ல கம்பெனியாக பார்த்து எந்த கம்பெனிஸ்லாம் ரெகுலராக டிவெண்ட் கொடுக்குறாங்களோ இதை பேஸ் பண்ணி அந்த டிவெண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுவோம் அந்த மாதிரி ஷேர்ஸை நீங்கள் வாங்கும்போது ஒரு ரெகுலர் இன்கம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி ஒரு பேங்க் எஃப்டி போடுறீங்க அதில் ரெகுலராக ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது அது வந்து உங்களுக்கு ஒரு பேசிவ் இன்கம் ஆகுது இப்போ இந்த பேசிவ் இன்கம் வேற என்ன வகைகள் இருக்குன்னு பார்க்கும்போது இந்த ரீட் பண்ணுற உங்களுக்கு ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட்டை வாங்குறீங்க இப்போ இதில் நம்ம கொஞ்சம் டீப்பாக பார்க்குறோன்னா நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் வாங்குறீங்கன்னு அர்த்தம் ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குறீங்க அந்த இருந்து உங்களுக்கு மாதம் மாதம் ஒரு வருமானம் வருது இந்த நேம் ஆஃப் ரெண்ட் வாடகைன்னு ஒன்று வாங்குறோம் இல்லைங்களா அது வந்து அதுலேருந்து ஒரு பேசிவ் இன்கம் இது ஏன் ஒரு பேசிவ் சொல்கிறோம் இந்த வாடகை வரத்துக்கு நம்ம எந்த வேலையும் செய்யலை ஆக்டிவாக அப்படின்னா எந்த வேலையும் செய்யலை ஆனால் அந்த வருமானம் எனக்கு தானாக வர ஆரம்பிக்குது அப்போ இது வந்து நான் பேசிவ்னு வச்சுருக்கேன் சரி இப்போ இந்த ரியல் எஸ்டேட்லேருந்து எனக்கு பேசிவ் இன்கம் வருது ஓகே ஆனால் இந்த சைஸ் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்னு பார்த்தோம்னா இது கொஞ்சம் பெருசாக இருக்கும் ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குறீங்க அந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து ஒரு இன்கம் உங்களுக்கு வரணும் அப்படின்னும் போது அதில் இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டும் பெருசாக இருக்கும் இப்போ இதுக்கு ஆல்டரேட்டாக ஒன்று தான் இந்த ரீட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் இதில் என்ன வித்தியாசம் ரெண்டுத்துக்குமே என்ன இதுன்னு பார்க்கும்போது இந்த ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்ல வந்து நீங்க ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்க மாட்டீங்க பட் ஒரு கம்பெனி ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அது உங்களோட தனிப்பட்ட பணமா இருக்காது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் கான்செப்ட்ல பல பேர்கிட்ட பணத்தை கலெக்ட் பண்ணி எடுத்து போயிட்டு ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்க இப்போ அந்த கமர்ஷியல் ப்ராபர்ட்டில வந்து ஒரு ரெண்ட்டு நமக்கு கிடைக்கும் இல்லீங்களா ஸோ அந்த ரெண்ட்டை நமக்கு பிரிச்சு கொடுப்பாங்க இது வந்து ரீட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸாம்பிள் டீப்பாக பார்க்கணுன்னா ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஸ்பென்சஸ் பில்டிங் எடுத்துக்கோங்க சென்னையில் இது ஒரு பெரிய பில்டிங் இது தனிப்பட்ட ஆளாக போய் யாரும் வாங்க முடியாது பட் ஒரு ஒரு ஆயிரம் பேர் ஒன்றா சேர்ந்து வாங்க முடியுமான்னு கேட்டால் தேடிட்டிக்கலாம் எஸ் எல்லாரும் சேர்ந்து அந்த பில்டிங்கை வாங்க முடியும் வாய்ப்பு இருக்குன்னா வாய்ப்பு இருக்கு அப்போ அதே மாதிரி அதுக்கு என்ன பண்ணுவாங்க இந்த ஆயிரம் பேரும் போய் அந்த பில்டிங்கை வாங்க முடியாது அதுக்கு ஒரு ட்ரஸ்ட்டை ஃபார்ம் பண்ணிப்பாங்க இந்த ட்ரஸ்ட் என்ன பண்ணும் இந்த ட்ரஸ்ட்டு ஆன் பியாஃப் ஆஃப் ஆல் த இன்வெஸ்டார் தேவ் டன் த டீல் தே பை த ப்ராப்பர்ட்டி ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி அவங்க வாங்கிப்பாங்க அப்போ அந்த ஸ்பென்சர்ஸ் பில்டிங்கில் என்ன அட்வான்டேஜ் இருக்குது எனக்கு நிறைய கடைகள் இருக்குது அப்போ அதில் ஒரு ரெண்டல் இன்கம் எனக்கு வர ஆரம்பிக்கும் இப்போ இந்த கம்பெனி அந்த ரெண்டெல்லாம் கலெக்ட் பண்ணி யாரெல்லாம் அதில் இன்வெஸ்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கு ப்ரொப்போஷியலாக பிரித்து கொடுப்பாங்க அப்போ இது ஆஸ் லைக் எஸ் நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கி அதுலேருந்து ரெண்ட் வாங்குற மாதிரியான ஒரு விஷயம் தான் ஸோ இப்போ சின்ன லெவலில் பண்ணுறவங்க என்கிட்ட பெரிய பணம் இல்லை அப்படின்றவங்க இந்த ரீட்டை கன்சிடர் பண்ணலாம் அதே மாதிரி நீங்களே ரியல் எஸ்டேட்டில் வாங்க போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நல்லா கன்சிட் நல்லா பார்த்துக்கோங்க நீங்கள் வந்து ஒரு வீடோ இல்லை ஒரு லேண்டோ பெரிய பணம் கொடுத்து வாங்கும்போது அதுலேருந்து உங்களுக்கு கேஷ் ஃப்ளோ வர கிடையாது இந்த ரெண்டல் இன்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட்டு வருஷ கணக்கில் வருஷம் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு சிக்ஸ் பர்சன்ட் ப்ளஸ் இருக்கா மாதிரி பார்த்துக்கோங்க ஐடியல் கிட்டே நீங்கள் ஒரு கோடி கொடுத்து ஒரு பில்டிங்கை வாங்குறீங்கன்னா குறைந்தபட்சம் அதுலேருந்து ஒரு ஆறு லட்சத்துலேருந்து ஏழு லட்சம் வரைக்கும் வருடம் வருஷத்துக்கான ரெண்டல் வர மாதிரியான இருக்கணும் பொதுவாக நீங்கள் ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்கிற பட்சத்தில் ரெண்டுலேருந்து ரெண்டரை பர்சன்ட்டுக்கு மேலே ரெண்டல் இன்கம் இருக்காது அப்போ நீங்கள் ப்ராப்பர்ட்டி பேசிவ் இன்கம்காக இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக பாக்குறது ஐடியல் சாய்ஸாக இருக்கும் ஏன் இந்த பேசிவ் இன்கம் நம்ம திரும்ப திரும்ப பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் இன்கம்ன்றது என்னது நம்ம எதுக்காக டெய்லி வேலை செய்கிறோம் ஒரு ஒவ்வொருத்தரும் அவங்க வேலையை செய்கிறது வந்து பணத்துக்காக தான் அல்டிமேட்டாக சரிங்களா எல்லாமே வந்து ஒரு வேலையை செய்கிறது வந்து எனக்கு பணம் சம்பாதிக்கணும் அதுக்காக நான் ஒரு ஏதோ ஒரு வகையில் எனக்கு தெரிஞ்ச வேலையை நான் செய்கிறேன் பட் ஒரு லெவலில் இந்த பணம் எனக்காக வேலை செய்யணும் அப்படின்னு நான் நினச்சேன்னா தட்ஸ் மணி மேக்ஸ் மணி ஃபார் யூ பணம் வந்து உங்களுக்காக பணத்தை பண்ணணும் அப்போ அதுக்கு நான் என்ன பண்ணுவோம் இந்த பணத்தை சரியான இடத்துல பொசிஷன் பண்ணும்போது அது எனக்கான பணத்தை அது உருவாக்க ஆரம்பிக்கும் அப்போ நான் அது வைக்கிற இடம் வந்து சரியான இடத்துல போய் அதை விதையை நான் போடும்போது எனக்கு ஒரு மந்த்லி இன்கமோ இல்லை ஒரு ரெகுலரான இன்கமோ அப்பார்ட் ஃப்ரம் மை ஆக்டிவ் இன்கம் இருந்து எதிர்பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்க இருக்குது அந்த விஷயத்துல சரி அப்போ இந்த ரியல் எஸ்டேட் ஒரு விஷயம் இருக்கு ஸ்டாக்ஸில் போடலாம் அது ஒரு விஷயம் இருக்குது அதை டிவெண்ட் தர ஸ்டாக்ஸாக பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும் உங்களுக்கு இல்லை எனக்கு கொஞ்சம் கன்சர்வேட்டிவ் போது நீங்கள் பேங்க் எஃப்டி இந்த மாதிரி விஷயங்களை கூட பண்ணிக்கலாம் பட் இதில் இன்னொரு விஷயம் மனசில் வச்சுக்கோங்க நீங்கள் நெட்ஒர்க் பில் பண்ணுறதுன்றது வேற பேசிவ் இன்கம் வரதுன்றது வேற நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க அதோடய வேல்யூ மேலே போகுது இது எனக்கு பேசிவ் அப்படி பார்த்தீங்கன்னா இது பேசிவ் கிடையாது இது வந்து உங்களோட கேபிட்டல் கெயின் உங்களோட நெட்ஒர்க் வளருதே தவிர உங்களுக்கு அதுலேருந்து எந்த வருமானமும் கிடைக்கல இது இது இன்னும் கொஞ்சம் ஜீப்பாக பார்த்தோம்னா நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டீங்க ஒன்று கோடி ரெண்டு கோடி கொடுத்து வீடு வாங்கிட்டீங்க இப்போ நாளைக்கு ஒரு தேவை இருக்குன்னா பணம் எப்படி வரும் அந்த வீட்டில் இருந்து அன்லெஸ் ஒரு வாடகை வருமானம் எதாவது இருந்தால் ஓகே அப்படி இல்லை நீங்களே அந்த வீட்டில் தங்கிட்டு இருக்கீங்க பட் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் அதுலேருந்து உங்களுக்கு ரெகுலரான இன்கம் வராது ஸோ அப்போ நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுறீங்க ஒரு பேசிவாக இன்கம் எதிர்பார்க்குறீங்கிற பட்சத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற இடத்துல இருந்து உங்களுக்கு ரெகுலரான இன்ஃப்ளோ இருக்கா மாதிரி பாத்துக்கோங்க எல்லா பணமும் வளரணுன்றது அவசியம் இல்ல சம்டைம் நம்ம தேவைக்கும் பணம் வரா மாதிரி இருக்கணும் இது ரெண்டும் வந்து நீங்களா இருந்து வேலை செஞ்சு கிடைக்கிற வருமானம் நீங்க சேலரிடா இருப்பீங்க இல்ல நீங்க ஒரு பிசினஸ போட்டு ஆரம்பிக்கிறீங்க பட் இதுல இன்னொரு ஆப்ஷனா இருக்குது என்னன்னா பிசினஸ் ஓனர் ஆர் இன்வெஸ்டர் இந்த நாலு சோர்ஸ்ல தான் நமக்கு இன்கம் கிடைக்கும் ஒரு எம்ப்ளாயா இருப்பீங்க இல்ல ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்டா இருப்பீங்க இல்ல ஒரு பிசினஸ் ஓனரா இருப்பீங்க இல்ல இன்வெஸ்டரா இருப்பீங்க இப்போ இந்த நாள் இதில் ஃபர்ஸ்ட் இருக்க என்று நம்ம சொன்னது எம்ப்ளாய் ஆர் செல்ஃப் எம்ப்ளாயி அப்படின்னும்போது இதில் நீங்கள் ஆக்டிவாக இருந்து வேலை செஞ்சு நீங்கள் சம்பாதிக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும் பட் இது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஓனராக ஆகுறீங்க பிஸ்னஸ் உனராக என்ன வித்தியாசம் நீங்கள் பணம் போடுறீங்க ஆனால் நீங்கள் தினமும் போய் அந்த வியாபாரத்தை பார்க்கணுன்றது அவசியம் இல்லை ஒரு ஃப்ரான்சைஸ் மாதிரியோ ஒரு அடுத்த உங்களுக்கே ஒரு ஆளை ஒரு லேயர் ஆஃப் டீமை ஃபார்ம் பண்ணி அதில் இருந்து நீங்கள் பிஸ்னஸ் க்ரோ பண்ணுறீங்கன்றது ஒரு பாசிவ் சைட் ஆஃப் இன்கமாக இருக்கும் ஸ்ட்ரைட்டாக நீங்களே பண்ணுறது அவசியம் கிடையாது சிமிலர்லி நீங்கள் வேற ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுற விஷயம் இது எல்லாமே வந்து பேசிவ் சோர்ஸ் ஆஃப் இன்கம் டைரக்டாக நீங்கள் பண்ணாமல் பேசிவாக பண்ணுற மாதிரி இருக்கும் சரி இந்த பேசிவாக பண்ணுறது அப்படின்னும் போது எல்லாரும் பண்ணிட முடியுமா ஆரம்பிச்சோன்னு பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தா ஆஃப்கோர்ஸ் நீங்கள் இப்போதான் கரியர ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இருபத்தஞ்சி முப்பது வயசுல உங்களுக்கு வருமானமே இப்போதான் நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க ஸோ இந்த சமயத்தில் நீங்கள் பாசிவ் எய்ம் பண்ண முடியாது ஆனால் இதுக்கான முதல் படியை நீங்கள் பண்ணியிருக்கணும் இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு கார்பஸ் பில்டிங்னு நீங்கள் பண்ணும்போது தான் இது ஒரு அடுத்த கட்டம் தான் இந்த பேசிவ் இன்கம்கான வழி நேராக போய் பேசிவ் இன்கம் எனக்கு ஃபஸ்ட்டு கிடைக்குமா எப்படி சார் எடுக்க முடியும் நீங்கள் சொல்லும்போது ஈஸியாக சொல்கிறீங்க ஆனால் இது எப்படி நடக்கும் எனக்கு எனக்கு வருமானமே இவ்வளோ தான் இருக்குது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க இதில் முதல் ஸ்டெப் வந்து நீங்கள் ஒரு கார்பஸை பில் பண்ணணும் முதல்ல ஒரு பேசிவ் இன்கம் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு கார்பஸை பில் பண்ண வேண்டியிருக்கும் அந்த கார்பஸை வச்சு தான் நீங்கள் பேசிவ் இன்கம்மை பிளான் பண்ணணும் ஸோ அப்போ நான் பேசிவ் இன்கம் பிளான் பண்றதுக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் கார்பஸ் எப்படி உருவாக்குறது அப்போ எல்லாரும் இங்க சொல்லும்போது ஈஸியாக வந்து பண்ணிடுங்க இதை எடுத்து வச்சா வந்துடுமே இப்படி போட பணம் கிடச்சிருமே அப்படின்ற ஆப்ஷன் சொல்றீங்க பட் அவ்வளோ ஈஸியான விஷயமா இவன் நம்ம கமன்ஸ்ல சில கேள்விகளை பார்த்துருக்குறேன் அந்த கேள்விக்கு பதிலாக கூட சொல்கிற ஒரு ஒரு மூணு கேள்வி எனக்கு ரொம்ப பிடிச்ச கேள்வி நம்மளோட கமன்ஸ்ல வந்து பார்த்தது முதல் கேள்வி ஒருத்தர் கேட்டிருந்தாரு சார் நீங்க சொல்லும்போது ரொம்ப ஈஸியாக சொல்றீங்க ஆனா இன்னைக்கு வாழ்க்கைன்றது நிரந்தரம் இல்லாது நான் ஏன் எதிர்காலத்துக்காக எடுத்து வைக்கணும் அப்படியே எடுத்து வச்சாலுமே அது என்னோட அடுத்த சந்தையில சோம்பேறித்தனமாக அந்த பணத்தை யூஸ் பண்ண தான் போறாங்க நான் ஏன் அப்படி ஒரு பணத்தை எடுத்து வைக்கணும் எதிர்காலத்துக்காக ஏன் சேர்த்து வைக்கணும் சேமிப்புன்ற விஷயம் சொல்கிறீங்க இல்லையா ஏன் அப்படின்னு கேட்டார் பட் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க எப்போ வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது அப்படின்ற அவர் சொல்கிற கருத்து அனைவரும் ஒத்துப்போம் பட் அதே சமயம் வந்து வாழ்க்கை நாளைக்கே முடிஞ்சிருன்றதும் யாருக்கும் தெரியாது எந்த அளவு வாழ்க்கை நாளைக்கு நிரந்தரம் இல்லையோ நாளைக்கு வாழ்க்கை முடியுதுன்றதும் நிரந்தரம் இல்லை அப்ப எதிர்காலன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்கு பிளஸ் நீங்க இந்த பணத்தை சேர்த்து வச்சு அடுத்த சந்ததிக்கு தரீங்க தரலன்ற ஒரு பக்கம் ஒருவேளை நீங்க வயசுல இருக்கீங்க உங்களுக்கு அப்ப பணம் இல்லை அப்ப நீங்க அந்த சந்தன்கிட்ட போய் பணம் கேட்க முடியுமா உங்களோட மகனோ கிட்ட போயிட்டு பணம் கேட்டு நடக்கும்ன்ற சுச்சுவேஷனை யோசிச்சு பாருங்க அதோட பெட்டர் இன்னைக்கு நீங்க இந்த பணத்தை மிச்சம் பண்ணி வச்சு எதிர்காலத்துல ஒரு கார்பஸ் பில் பண்றீங்க ஒரு பேசிவ் இன்கம்கான வழியை ஏற்படுத்திக்கிறீங்க அப்படின்றது நல்ல வழியாக இருக்கும் அதே மாதிரி இன்னொரு ஒரு சிறந்த கேள்வி இருந்தது சார் இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் என்னோட பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதே கஷ்டமாக இருக்குது இதில் இருந்து இங்கே பேசிவ் இன்கமுக்கு வழி ஏற்படுத்துங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லுங்கள் அப்படின்றது ஸோ இந்த பள்ளி படிப்பு அப்படின்னும்போது நம்மள விட இந்த நல்ல எஜுகேஷன் உங்களோட மகனுக்கோ மகளுக்கோ நீங்கள் தரணும்னு நினைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் பட் இதில் முக்கியமாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க அது வந்து என்னோட சக்திக்கு உட்பட்ட விஷயமா இருக்கும் பள்ளியோட கட்டணத்தினால் கட்ட முடியல அப்படின்ற பட்சத்துல அப்படி ஒரு ஸ்கூலை நம்ம சூஸ் பண்றோன்றது எதிர்காலத்தில் நமக்கே பேக் ஃபயர் ஆகிற விஷயமா இருக்கும் இல்லை இன்னைக்கு கஷ்டப்பட்டு நீங்கள் ஸ்கூலுக்கு இவ்வளோ செலவு பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல நாளைக்கு எந்த ஒரு கையிருப்பும் இல்லை நாளைக்கு அதே மகனோ மகளோ ஒரு ஹையர் எஜுகேஷன் போகும்போது உங்களுக்கு பணம் தேவைப்படும் இல்லையா அப்போ அந்த பணத்துக்கு என்ன பண்ணுவீங்க அதை விட பெட்டர் இன்னைக்கு ஒரு நார்மலான ஸ்கூல்ல உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு ஸ்கூல்ல சேர்த்து அதுக்கான ஃபீஸ் கட்டி இந்த மிச்ச பணத்தை நீங்க சேர்த்து வச்சு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக எடுத்து போயிட்டு ஒரு கார்பஸ் பில் பண்ணும்போது நாளைக்கு அதே குழந்தை வளர்ந்த ஒரு பெரிய பெரிய எஜுகேஷனுக்கு வரும்போது அந்த கார்பஸ் தேவைப்படும் உங்களுக்கு ஸோ இதை வந்து ஒரு லாங் டர்மா யோசிக்க ஆரம்பிங்க இன்னைக்கு டேட்டோட கஷ்டம் மட்டுமே பார்க்க முடியாது மூணாவதா என்னோட வருமானமே கம்மி தான் சார் இதுல எங்க இருந்து நீங்க மிச்ச பண்ண சொல்றீங்க எனக்கு இவ்வளோ தான் வருது என்னோட தேவைகள் இதெல்லாம் எடுத்துக்குது இதுல எங்க இருந்து எனக்கு நான் இன்வெஸ்ட் பண்றேன் எதிர்காலத்தை பத்தி யோசிக்கிறது அப்படின்னு ஸோ இந்த கேள்விக்கு நான் பதில் உங்களுக்கே ஒரு கேள்வியா கேட்குறேன் நீங்கள் ஒரு மாதிரி ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இருபதாயிரம் சம்பளத்தில் இருக்கீங்க வச்சுப்போ இருபதாயிரம்ன்றது உங்களுக்கு பத்தலை உங்களோட தேவைகள் விட அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியல ஓகே உங்களை சுற்றி இருக்கவங்கள பாருங்கள் எத்தனை பேர் பதினைஞ்சாயிரம் சம்பளத்தில் இருக்காங்க அப்போ அவங்க வாழ்க்கை நடக்குது இல்லையா இல்லை ஒரு நீங்கள் பதினஞ்சாயிரம் சம்பளத்தில் இருக்கீங்கன்னா எத்தனை பேர் உங்கள் சுற்றி பத்தாயிரம் சம்பளத்தில் இருக்காங்க மாதம் ஃபுல்லாக அப்போ அவங்களோட வாழ்க்கையும் நடக்குது இல்லையா கம்ப்ளீட் ஆகுது இல்லையா மாதம் மாதம் அவங்களும் அவங்க குடும்ப தேவை முடிக்கிறாங்க அவங்க பசங்களையும் படிக்க வைக்கிறாங்க அவங்களோட தேவைகளையும் பூர்த்தி ஆகுது அப்போது இந்த அமௌண்ட் பணம்ன்றது இன்வெஸ்ட் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை மனம் சம்பந்தப்பட்ட விஷயம் இது நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சாதான் இந்த விஷயம் வந்து நீங்க பண்ண முடியும் எவ்வளோ பணம் உங்க கையில இருக்குன்றது அவசியம் இல்லை என்னால் இதை பண்ண முடியும்ன்ற அந்த ஒரு எண்ணம் மட்டுமே தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கிட்டு போகும் எவ்வளவு பெரிய பயணமா இருந்தாலும் அதோட முதல் அடின்றது நீங்க எடுத்து வைக்கிற முதல் தான் இருக்கு ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது நீங்க பிளான் பண்ணுங்க ஸோ ஒரு பேசிவ் இன்கம் உங்களுடைய எதிர்காலம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நன்றி மேலும் இடி தமிழ் சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க